மூன்று கோட்டைகளாக மாறி அவர்கள் அதிலே தங்கியிருந்து நினைத்த போதெல்லாம் பறந்து பறந்து வேறு இடத்திலே சென்று இறங்குகிறார்கள். அப்பொழுது அந்த இடத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அழிந்து போகிறார்கள். அப்படி அவர்கள் எப்படி வரம் வாங்கி இருந்தார்கள்? அப்படி வரம் வாங்குகின்ற பொழுது, நான் எங்களுடைய மூன்று கோட்டைகளும் நேர்கோட்டிலே இருக்கின்ற பொழுது யார் ஒருவர் ஒரே அம்பினால் அதை எரியூட்டுகின்றாரோ அப்பொழுதுதான் எங்களுக்கு மரணம் நேர வேண்டும் என்று கேட்டு வாங்கிய அவர்களுடைய வரத்தை அவர்களெல்லாம் சிவ வழிபாட்டிலிருந்து நீங்கியதன் பின்னாக அவர்களை அழிப்பதற்காக 33 கோடி தேவர்களும் தேர் முதலாக சக்கரம் முதலாக அவருடைய கையிலே இருக்கக்கூடிய வில்லாக மேருமலையும் வாசுகி என்ற பாம்பு நானாகவும் திருமால் அதிலே இருக்கக்கூடிய அம்பாகவும் அந்த கூர் முனையாக அக்னி தேவனும் இருக்க, இப்படி அத்தனை தேவர்களும் பங்களிப்போடு வந்து எங்களால் தான் இந்த காரியம் நடக்கின்றது என்று ஆணவம் கொண்ட பொழுது பெருமான் புன்னகையாலேயே அந்த திருவதிகையில் இருக்கக்கூடிய முப்புறங்களையும் எரித்து எல்லா மக்களையும் காக்கின்றார். அதை போல அவர் புன்னகையோடு நமக்கு அருட்கருணை புரிந்து நம்முடைய தீமைகளையெல்லாம் பொசுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய திருவடிகளை வேண்டி அவரை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு இப்பொழுது நடைபெறுகின்றது.
அளித்தவன் கான்.